அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Umma's kitchen. இன்றைக்கு நாங்கள் நோன்பு துறக்கிறதுக்கு, அதாவது இஃப்தாருக்காக வேண்டி ரொம்பவே ஈஸியாக அதே நேரம் ரொம்பவே குயிக்காக செய்யக்கூடிய ஒரு ஷார்ட்டிஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு நாங்கள் மாவு பிசைய வேண்டிய அவசியம் இல்லை, அதே நேரம் ரோல் ஷீட் வாங்க வேண்டிய அவசியமும் இல்லை. அதே நேரம் நாங்கள் மாவை கரைச்சி ஊற்றி ரோல் ஷீட் வந்து வீட்டிலேயே செய்வோம் இல்லையா, அது செய்ய வேண்டிய அவசியமும் இல்லை. எங்களுக்கிட்ட ஒரு பேக்கெட் பான் இருந்தால் போதும், இந்த ஷோர்ட்டிஸ்ட்டை வந்து நாங்கள் ரொம்பவே ஈஸியாக செஞ்சு கொள்ளலும். அது நாங்கள் எப்படி செய்கிறோன்னு சொல்லி தான் இப்போ பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்காக வேண்டி நான் ஆரம்பத்தில் கறி சமைச்சு கொள்ள போகிறேன். சட்டியை சூடு பண்ணிவிட்டு எண்ணெயை ஊற்றி, எண்ணெய் வந்து காஞ்சதுக்கு பிறகு மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன். அந்த வெங்காயத்தை சேர்த்து அதோட 2 பச்சை மிளகாவையும் கட் பண்ணி சேர்த்து இதை மாதிரி எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கொள்கிறேன். பிறகு இதை மாதிரி 2 கொத்து கருவேப்பிலையை எடுத்து அதை இதை மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி விட்டு சேர்த்திக்கொள்கிறேன். நாங்கள் இந்த ஷோர்ட்டிஸ்டெல்லாம் செய்கிற டைமில் கறிக்காக வேண்டி கருவேப்பிலை சேர்த்தினா இந்த மாதிரி இலையாக ஃபுல்லாக சேர்த்தி விட்டுட்டோம்னு சொன்னால் சாப்பிட்ற டைமில் ஒரு மாதிரியாக இருக்கும். அதால் இதை மாதிரி கட் பண்ணி சேர்த்தினோம்னு சொன்னால் நாங்கள் சாப்பிட்ற டைமில் எங்களுக்கு கருவேப்பிலை சேர்த்திருக்கிறதே விளங்காது, வாசனையும் நல்லா இருக்கும். அதே நேரம் கருவேப்பிலையும் சேர்த்தே சாப்பிட்டு பற்றும். பாருங்கள், இப்போ நான் இதுக்கு வந்து உருளைக்கிழங்கு அவிச்செடுத்திருக்கிறேன். உப்பு போட்டு அவிச்சு எடுத்துக்கொள்ளுங்க உருளைக்கிழங்கு. அதே நேரம் டின் மீனை முள்ளுகளை நீக்கிட்டு கழுவி இதை மாதிரி சேர்த்திக்கொள்கிறேன். அதே நேரம் நான் உருளைக்கிழங்குக்கு உப்பு போட்டு அவிச்சிருந்தா கூட நான் வாயில் வச்சு பார்த்தேன், உருளைக்கிழங்குக்கு உப்பு கொஞ்சம் போதாத மாதிரி இருந்துச்சு. அதனால் எக்ஸ்ட்ராவாக உப்பு கொஞ்சம் சேர்த்திக்கொள்கிறேன். நீங்கள் கறி சமைக்கிற டைமில் வாயில் வச்சு பார்த்து உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற அளவுக்கு உப்பு சேர்த்திக்கொள்ளுங்க. நான் உப்பை சேர்த்தினதுக்கு பிறகு சரக்குத்தூள் ஒரு கரண்டி, அதே நேரம் கட்டர்த்தூள் சில்லி ஃப்ளெக்ஸ் ஒரு கரண்டி, அதே நேரம் மிளகுத்தூள் ஒரு கரண்டி சேர்த்திக்கொண்டேன். நீங்கள் வேணும்னு சொன்னால் ஆரம்பத்திலே மஞ்சள் தூளும் சேர்த்திக்கொள்ளிலும், அதே நேரம் மிளகாய் தூளும் சேர்த்திக்கொள்ளிலும். நான் மஞ்சள் தூள் இந்த கறிக்கு சேர்த்த போகிறையில் மிளகாத்தூள் கொஞ்சம் லேட்டாக தான் சேர்த்திக்கொள்ள போகிறேன். அது சேர்த்த டைமில் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், இதெல்லாம் சேர்த்து இதை மாதிரி நல்லா பெரட்டி விட்டு வேக வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், பெரட்டி விட்டுட்டு ஓரளவுக்கு இது வந்து எல்லாம் மிக்ஸ் ஆகி வந்ததுக்கு பிறகு தான் நான் இதுக்கு வந்து ஒரு கரண்டி அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்திக்கணும். மிளகாய்த்தூளையும் சேர்த்து இதை மாதிரி நான் ஒரு 2 to 3 minutes low ஃப்ளேமில் வச்சு இதை மாதிரி எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டு தீயாமல் இந்த கறியை செஞ்சு எடுத்துக்கொண்டேன். அடுப்பு ஆஃப் பண்ணினதுக்கு பிறகு பாருங்கள், நான் பாதி எலுமிச்சை எடுத்திருக்கிறேன். எலுமிச்சையில் வந்து கொஞ்சமாக சாறை புழிஞ்சு விட வேணும். எங்களோட இந்த கறி வந்து டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு மெயினான காரணம்னு சொல்ல வேணும்னு சொன்னால் நாங்கள் சேர்த்துட்டு இந்த கொஞ்சம் புளி தான். இந்த புளியை நாங்கள் கொஞ்சம் லைட்டாக சேர்த்தி கொள்ள வேணும். சேர்த்தினதுக்கு பிறகு இதை மாதிரி நல்லா திருப்பொரு முறை புளி வந்து இந்த கறியோட ஃபுல்லாக சேர்றதுக்கு மாதிரி நல்லா இதை மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டு எல்லாத்தையும் பிரட்டி விட்டு எடுத்துக்கொள்ள வேணும். நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சமாக புளி சேர்த்து செஞ்சு பாருங்கள், எங்களோட கறியோட டேஸ்ட் வந்து நல்லா தூக்கலாக இருக்கும், ரொம்பவே நல்லா இருக்கும்.
இப்போ இந்த கறியை வந்து நாங்கள் ஆற வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். இப்போ நான் இந்த ஷோட்டி செய்கிறதுக்காக வேண்டி பாருங்கள் பான் எடுத்திருக்கிறேன். இதுக்கு நான் எடுத்திருக்கிறது வெள்ளை பான். நீங்கள் வெள்ளை பான் அல்லது வந்து ப்ரௌன் பான் கூட எடுத்துக்கொள்ளலும். இப்போ இந்த பான்ற ஓரங்களை வந்து நாங்கள் வெட்டி எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் வந்து இதை மாதிரி 2 துண்டை ஒண்டா அடுக்கி வெட்டி கொள்ள மேலும், அல்லது 4 துண்டு 6 துண்டு கூட ஒன்றுக்கு மேலே ஒண்டா அடுக்கி ஒரே அடியாக வெட்டி எடுத்துக்கொள்ளலும். எங்களுக்கு ஒரு துண்டு பானால் ஒரு ஷோட்டி தான் செய்யலும். ஸோ உங்களுக்கு எத்தனை வேணுமோ அந்த அளவுக்கு பான் துண்டுகள் எடுத்து இதை மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. கட் பண்ணினதுக்கு பிறகு இதை மாதிரி உருட்டு கட்டையை வச்சு நாங்கள் இந்த கட் பண்ணின பானை வந்து இதை மாதிரி நல்லா மெல்லுசாக உருட்டி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள் எந்த அளவுக்கு மெல்லுசாக நான் உருட்டி எடுத்துருக்கிறேன்னு சொல்லி. உங்களுக்கு இதை விட மெல்லுசாக உருட்டேலும்டா கூட உருட்டி எடுத்துக்கொள்ளுங்க. பாருங்கள், உருட்டாத பானுக்கும் உருட்டின பானுக்கும் உள்ள வித்தியாசத்தை எங்களால் முடியுமான வரைக்கும் நாங்கள் நல்லா இதை மெல்லுசாக உருட்டி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், இப்போ இதை வந்து இதை மாதிரி மடிக்க வேணும். நாங்கள் முக்கோண வடிவத்தில் மடித்து எடுத்துக்கொள்ள வேணும். இப்படி முக்கோண வடிவத்தில் நாங்கள் இந்த பானை மடிக்கிற டைமில் ஒரு துண்டு மீயும் அந்த துண்டை வந்து நாங்கள் கத்தியால் கட் பண்ணி விட வேணும். பாருங்கள், மடித்து காட்டுறேன். இதை மாதிரி மடிக்கிற டைமில் இந்த ஓரத்தில் ஒரு துண்டு மீயுது இல்லையா, அதை இதை மாதிரி நாங்கள் கட் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், நாங்கள் ப்ரெட்டில் வந்து ஓரங்களை வெட்டி எடுக்கிறோம். அதே நேரம் இதை மாதிரி துண்டுகளையும் வெட்டி எடுக்கிறோம். இதை நாங்கள் வந்து வீச வேண்டிய அவசியம் இருக்காது. இதெல்லாம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி விட்டுட்டு ஃப்ரைங் பேனில் போட்டு நல்லா வறுத்து விட்டு எங்களுக்கு பிரெட் க்ரம் செஞ்சு எடுத்துக்கொள்ளலும். பாருங்கள், நான் இந்த பானுக்கு கறியை வச்சு ஒட்டுறதுக்காக வேண்டி கொஞ்சமாக கோதுமை மா எடுத்துக்கொண்டேன். கோதுமை மைதா எது வேணும்னாலும் எடுத்துக்கொள்ளலும். அதுக்கு கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து கட்டி எதுவும் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. கரைச்சி அதை ஓரமாக வச்சுட்டு இப்போ நான் கட் பண்ணி வச்ச பானுக்கு நாங்கள் சமைச்சி ஆற வச்சு வச்ச கறியை இதை மாதிரி வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், நாங்கள் கறி வைக்கிற டைமில் இந்த மாதிரி நடுவில் வச்சுக்கொள்ள வேணும், ஓரங்களுக்கு படாத மாதிரி.
பாருங்கள், கறியை வச்சுட்டு இதை மாதிரி நாங்கள் முக்கோண வடிவில் நல்லா மடித்து எடுத்துக்கொள்ள வேணும். கறி வந்து ஓரங்களில் படவும் கூடாது, அதே நேரம் வெளியே வர அளவுக்கு நாங்கள் அதிகமாக கறி வைக்கவும் கூடாது. இப்போ நாங்கள் கரைச்செடுத்த இந்த மாக்கலவையிலேருந்து இதை மாதிரி விரல்களால் எடுத்து ஓரங்களுக்கு பூசி விட்டுட்டு ஒட்டி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், கறி வந்து வெளியே வராத அளவுக்கு நாங்கள் கறியை வச்சு தான் ஒட்டி எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் அதிக அளவு கறியை வச்சுட்டோம்னு சொன்னால் கறியெல்லாம் இந்த ஓரங்கள்லையும் பற்றும், அதே நேரம் வெளியவும் வரும். அப்போது நாங்கள் ஒட்டுற டைமில் இது வந்து ஒட்டாது. அதால் நாங்கள் கறி வைக்கிற டைமில் கொஞ்சம் கவனமாக பார்த்து வச்சுக்கொள்ள வேணும். இது மாதிரி கைகளால், அதாவது விரல்களால் அழுத்தி விட்டு நல்லா இதை ஒட்டி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்குது. இதே மாதிரி நான் எல்லா பான் துண்டுகளுக்கும் செஞ்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். இதில் டேஸ்ட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்பவே நல்லா இருக்கும். நாங்கள் நார்மலாக நோம்பு காலங்களெல்லாம் ரோல்ஸ் எல்லாம் செஞ்சு சாப்பிடுவோம் இல்லையா, அந்த ரோல்ஸில் டேஸ்ட்டை விடவே ரொம்பவே நல்லா இருக்கும்னு தான் நான் சொல்லுவேன். அந்தளவுக்கு நல்லா இருக்கும். நீங்களும் வார நோம்பில் ஒரு முறையாவது இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு பிறகு நீங்கள் அடிக்கடி இதை செய்வீங்க. வேலையும் எங்களுக்கு ஈஸியாக இருக்கும், அதே நேரம் டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். அதே நேரம் எங்களுக்கு இதில் ஒன்றை சாப்பிட்டாலே வயிறு நிறைஞ்ச மாதிரி இருக்கும், அந்த அளவுக்கு ஃபீலிங்ஸாக இருக்கும் வகுத்துக்கு. பாருங்கள், இதை மாதிரி நான் எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கொண்டேன். இப்போ நாங்கள் இதை வந்து பிரெட் க்ரம்ஸில் போட்டு எடுத்துக்கொள்ள வேணும். இதுக்கு நான் இந்த மாக்கலவையில் போட்டுட்டு தான் பிரெட் க்ரம்ஸில் போட்டு எடுத்துக்கொள்ள போகிறேன். பாருங்கள், இந்த மாக்கலவையில் இதை மாதிரி போட்டு எல்லா பக்கங்களுக்கும் இந்த மா படுகிற மாதிரி நல்லா போட்டு பிரட்டி எடுத்துக்கொள்ள வேணும். எடுத்ததுக்கு பிறகு பிரெட் க்ரம்ஸில் போட்டு நல்லா பிரெட் க்ரம்ஸும் எல்லா பக்கங்களுக்கும் படுகிற மாதிரி நாங்கள் இதை வந்து உருட்டி எடுத்துக்கொள்ள வேணும். இந்த பிரெட் க்ரம்ஸை பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து நான் இதை மாதிரி பானால் செஞ்ச பிரெட் க்ரம்ஸ் தான். நான் கடையில் வாங்கலை, நான் ஆரம்பத்தில் கடையில் தான் வாங்கி செய்வேன். இப்போவெல்லாம் வந்து பானாலே பிரெட் க்ரம்ஸை செஞ்சு எடுத்துக்கொள்வேன். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்குதுன்னு சொல்லி. பாருங்கள், இதை மாதிரி நான் எல்லாத்தையும் பிரெட் க்ரம்ஸில் போட்டு எடுத்திருக்கிறேன். ரொம்பவே நல்லா இருக்குது. இதை நாங்கள் வந்து ஃப்ரீசரில் கூட இதை மாதிரி ஃப்ரீசர் பேக்கில் போட்டு ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலும். எங்களுக்கு டைம் ஈக்கிறேன்னு சொன்னால் நாங்கள் ஆரம்பத்திலேயே செஞ்சு ஃப்ரீசரில் போட்டு வச்சுட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு நோன்பு காலங்களில் டைமுக்கு எடுத்து பொரிச்சு எடுத்துக்கொள்ளலும். இப்போ பாருங்கள், நான் எண்ணெயை வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு எண்ணெய் நல்லா கொதித்ததுக்கு பிறகு ரெண்டு ரெண்டாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்கிறேன். இதை பொரிக்கிற டைமில் ரெண்டு பக்கங்களும் பிரட்டி விட்டு கோல்டன் ப்ரௌன் வாரத்துக்கு நாங்கள் இதை பொரிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். அடுப்பை நாங்கள் ஆரம்பத்தில் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு பொரிக்கிற டைமில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். அப்போ தான் வந்து எங்களோட இந்த ஷோர்டிஸ்ட் வந்து எண்ணெய் குடிக்காமையும் இருக்கும், தீயாகவும் அதே நேரம் நல்லா பொரிஞ்சு வரும், கலரும் அழகாக இருக்கும். இதை நாங்கள் சட்டிலிருந்து எடுத்ததுக்கு பிறகு எண்ணெய் இருக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் இதை மாதிரி தூக்கி பிடிச்சி ஒரு ஓரமாக்கி சரித்து வச்சுட்டு எண்ணெயை வடித்து விட்டுட்டு எடுத்துக்கொள்ளலும். இதை மாதிரி நான் எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டாக போட்டு கோல்டன் ப்ரௌனுக்கு பொரிச்சு எடுத்துக்கொள்கிறேன். பாருங்கள், என்னோடய ஷோர்டிஸ்ட் வந்து எவ்வளோ சூப்பராக எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லி பார்க்குறதுக்கும் நல்லா இருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நான் சொன்னதை நினைப்பீங்க, அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்கள் மறக்காமல் என்னை இந்த சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே நேரம் உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுன்னு சொன்னால் உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. நான் என் சேனலில் இதை மாதிரி நோம்புக்கு தேவையான ரெசிபிகளும் சரி, இன்னும் நிறைய ரெசிபிகள் எல்லாம் போட்டிருக்கிறேன். உம்மாஸ் கிச்சனுன்னு சொன்னால் என்னை இந்த சேனலை கிளிக் பண்ணி உங்களுக்கு பார்த்து கொள்ளலும். இன்ஷா அல்லாஹ் இதே போல் இன்னொரு யூஸ்ஃபுல்லான அதே நேரம் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்களை எல்லாரையும் சந்திக்கலாம். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.